அதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு? ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா அது ஓகே பண்ணிட்டு பேரண்ட்ஸும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்கள சேர்த்து வைக்கிறதா நல்லது.
சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு ஃபேமிலியும் அப்போஸ் பண்ணிட்டு பண்றது தப்பு தான். ஏன்னா ரெண்டு ஃபேமிலிக்குமே பாதிப்பு தானே அது.
நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கேஸ்ட் தான். ஐ மீன், என் ஃபேமிலிலேயே வந்து சப்போர்ட் இல்லை. But still we are fighting for it. அவங்க சைடில் ஓகே, என் சைடில் ஓகே இல்லை. அதுதான் கரெக்ட். ஆக்சுவலாக கேஸ்ட் பேஸ்ட் மேரேஜ்லாம் வந்து ஹியூமனிட்டிக்கே அகெயின்ஸ்ட்ன்ற மாதிரி.
அது அவங்க ஓல்டு மென்டாலிட்டி, அது அவங்க பேரண்ட்ஸ் அப்படி சொல்லி கொடுத்து அப்படி இது ஆனது. ஸோ அதில் எனக்கு ஏதோ தப்பாக தெரியல. பட் இப்போ கரண்ட்ல it's normal thing.
அவங்களோட மனப்பான்மை அப்படி இருக்கு. நம்ம ந- தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னாடி போகணும்னா கேஸ்ட் மாதிரி கல்யாணம் பண்றது எல்லாமே சப்போர்ட் பண்ணணும்.
கேஸ்ட் மாதிரிலாம் என்ன, அது கேஸ்ட் பற்றி எதுவும் பேசக்கூடாது சொல்லியிருக்காங்க. திருப்பி கேஸ்ட்டை பற்றி பேசுனா என்ன அர்த்தம்?
ஜாதியெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணோம்னா முன்னெல்லாம் யாரும் கல்யாணமே பண்ணிருக்க முடியாது. இப்பெல்லாம் வந்தது தானே ஜாதி.
எது எதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணணுமோ அதுக்கு பண்ண மாட்றாங்க. இந்த மாதிரி ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணிட்டேன், ஜாதி மாதிரி லவ் பண்ணிட்டேன், அதுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறதோ இது பண்ணுறதோ நினைக்கும் போது எனக்கு இந்த சொசைட்டி மேலே தான் கோவமே வரும்.
கேஸ்ட்டு மதம் அதெல்லாம் இல்லைண்ணா. அதெல்லாம் வந்து மனுஷங்க உருவாகுனது. மதம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் கேஸ்ட் எல்லாம் இல்லை.
கேஸ்ட் மாதிரி திருமணம் பண்றாங்களா?
ஆமா.
சரியா?
ஆ, சரிதான்.
அது நார்மல் தான். அதில் ஒன்றும் தப்பாலாம் ஃபீல் பண்ணல. நார்மல் திங் தான்.
அவங்க வீட்டில் அலோவ் பண்ணாங்கன்னா அது அவங்க லவ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்கு. சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு ஃபேமிலியும் அப்போஸ் பண்ணிட்டு பண்ணுறது தப்பு தான். ஏன்னா ரெண்டு ஃபேமிலிக்குமே பாதிப்பு தானே அது. ஆனால் அவங்க லவ் தான் முக்கியம்னா அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
கேஸ்ட் மாதிரிலாம் என்ன, அது கேஸ்ட் பற்றி எதுவும் பேசக்கூடாது சொல்லியிருக்காங்க. திருப்பி கேஸ்ட்டை பற்றி பேசுனா என்ன அர்த்தம்?
சார், லவ் மேரேஜ்னு பண்ணிட்டா பிடிச்ச பண்ணுறது எது வந்தாலும் ஓகே தான் சார். அதுதான் கரெக்ட். ஆக்சுவலாக கேஸ்ட் பேஸ்ட் மேரேஜ்லாம் வந்து ஹியூமனிட்டிக்கே அகெயின்ஸ்ட்ன்ற மாதிரி.
பொறுத்த வரைக்கும் மேபி அது அவங்க இஷ்டத்தை பொறுத்து தான் இருக்கு. நம்மள நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. அவங்க இஷ்டப்படி அவங்க விருப்பப்படி அவங்க பண்ணட்டும். இந்த கேஸ்ட் பார்க்கறது எனக்கு தெரிஞ்சு தப்புன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே ஹியூமன்ஸ் தான்.
ப்ரோ, ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்தா லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க. இல்லைன்னா பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னா சேர்ந்து பண்ண போறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு?
ப்ரோ, அதில் என்ன ப்ரோ இருக்குது? ஒருத்தவங்க ஒருத்தவங்க லவ் பண்ணாங்கன்னா அதில் ஜாதி இதெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? அது அவங்களோட மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்கு ப்ரோ. அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. லவ் பண்ணாங்கன்னா அது கேஸ்ட் பார்த்து நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்? என் லவ்லையுமே கேஸ்ட் ப்ராப்ளம் வந்துருது. நான் அதை ஃபேஸ் பண்ணேன். இப்போ ஓரளவுக்கு இதுவாக இருக்குது.
ஜாதியெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணோம்னா முன்னெல்லாம் யாரும் கல்யாணமே பண்ணிருக்க முடியாது. இப்பெல்லாம் வந்தது தானே ஜாதி.
சரின்னு சொல்றதை விட அது இப்போ ஓகே. இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு அதை யாரும் பார்க்கறதே கிடையாது ஃபர்ஸ்ட்.
அதாவது கேஸ்ட் மாதிரி திருமணம் அவங்கள வெட்டுவாங்கலாம் சில பேர் சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இருந்தாலும் அவங்க வளர்ந்த இது அப்படி இல்லை. சரௌண்டிங் ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க அப்படி வளர்ந்துருக்காங்க. ஸோ வந்து அவங்க இதில் தான் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு ஃபேமிலியுமே நம்ம வந்து இது பண்ணாமல் ஏமாத்தாம பண்ணால் நல்லது தான். ஆனால் அவங்க ரொம்ப வெட்டு அதெல்லாம் தப்பு தான்.
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் வந்து லைக் ஃபர்ஸ்ட்லி ரொம்ப ஃபால்ஸான திங். பிடிச்சி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, அது ஃபார் எவர் இருக்கணும். That's the good thing. அதில் மாறி ரிலீஜன் மாதிரி பண்ணுறது, கேஸ்ட் மாதிரி, அதெல்லாம் தப்பு எதுவும் இல்லை. It's normal thing.
அதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு? ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா அது ஓகே பண்ணிட்டு பேரண்ட்ஸும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்கள சேர்த்து வைக்கிறதா நல்லது.
நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கேஸ்ட் தான். ஐ மீன், என் ஃபேமிலிலேயே வந்து சப்போர்ட் இல்லை.
But still we are fighting for it. அவங்க சைடில் ஓகே, என் சைடில் ஓகே இல்லை, அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. பட்னா we are strong.
அது வந்து அவங்களோட மனப்பான்மை அப்படி இருக்குது. நம்ம ந- தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னாடி போகணும்னா கேஸ்ட் மாதிரி கல்யாணம் பண்ணுறது எல்லாமே சப்போர்ட் பண்ணும். ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கும், எல்லார் வீட்லேயும் ஒரு இஷ்யூஸ் இருக்கும். பட் ஆனால் அது ஓவர் கம் பண்ணி தான் அவங்க லவ் மேரேஜோ இல்லை அரேஞ்ச் மேரேஜ் எதுனாலுமே பார்த்து பண்ணுறது அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது.
இன்னும் அந்த காலத்துலயே இருக்கிறாங்கன்னு தான் தோணும்.
அவங்க லவ் பண்ணுறாங்க, இன்னும் வந்து எவ்வளோ நம்ம டெவலப் ஆகிட்டோம். இன்னமும் நம்ம கேஸ்ட்டு ரிலீஜியன் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. அந்தந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும். நம்ம சும்மா கேஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நீங்கள் பாருங்கள், இந்த கேஸ்ட்டு இது பண்ணுறவங்க, இந்த வெட்டுறவங்க குத்துறவங்களாம் வந்து அவங்களுக்கு அதை விட்டா வேறு எதுவுமே தெரியாது. உண்மையாலுமே ஒரு ஒரு நாலேஜபிளான பர்சனாக இருந்தால் அதை பற்றி திங்க் கூட பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு போயிடுவாங்க.
பைத்தியக்காரங்கமாக பார்க்கலாம். அவங்க மேலே போலீஸ் நினச்சா என்கவுண்டர் ஏதாவது போட்டாங்கன்னா அடுத்த வாட்டி யாருமே தைரியமா அந்த க ஜாதி கோசம் கொலை அப்படின்னு பண்ண மாட்டாங்க. அது பண்றவங்கள முடிஞ்சா திருப்பி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேஸ்ட்டு மதம் அதெல்லாம் இல்லைண்ணா. அதெல்லாம் வந்து மனுஷங்க உருவாகுனது. மதம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் கேஸ்டெல்லாம் இல்லை. பணம் இருக்கிறவன் இல்லாதவன், இதுதான் வாழ்க்கை. இதுதான் இந்த ஜாதி மதம் இதெல்லாம் சும்மா தான்.
அதெல்லாம் ஆக்சுவலி அந்த காலம் இந்த காலத்துல பெருசா அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கிறது இல்லை. அப்படி இருந்தாலும் அது மோஸ்ட்லி ரேராக தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு கற்காலத்து மனிதர்கள் மாதிரி தான் தெரியுது. ஆமா, ஏன்னா நம்ம இது நம்ம எல்லாருமே ஹியூமன்ஸ் தான். இந்த மாதிரி பார்க்கறது வந்து ஸ்டூப்பிடாக தான் இருக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
ஃபர்ஸ்ட் திங் வந்து அந்த மாதிரி இருக்கிறது தப்பு. செகண்ட் திங் வந்து எப்படி சொல்லணும்னா, லைக் ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் செட்டே முதல்ல இப்போ நிறைய பேருக்கு கிடையாது. இருக்கு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு அந்த ஆதி காலத்து ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ நிறைய பேருக்கு அதெல்லாம் இல்லை, நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிடுறாங்க.
ஓ, இன்னைக்கும் கேஸ்ட் எல்லாம் சாதி எல்லாம் பாக்குறாங்களா? அவங்க எல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
அது அவங்க ஓல்டு மென்டாலிட்டி, அது அவங்க பேரண்ட்ஸ் அப்படி சொல்லி கொடுத்து அப்படி இது ஆனது. ஸோ அதில் எனக்கு ஏதோ தப்பாக தெரியல. பட் இப்போ கரண்ட்ல it's normal thing, இதில் தப்பாக எதுவும் ஃபீல் ஆகல. Plus if people truly like each other, அவங்க ஹானஸ்ட்டாக பிடிச்சிருக்கு, ஃபார் எவர் இருக்க முடியுன்ற ஹோப் இருந்தால் they can, nothing wrong in
கொஞ்சமாவது மாறுங்க, உலகம் ரொம்ப பெருசு. நிறைய படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. வெறும் கற்றுக் கொடுத்ததை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழ முடியாது.
எது எதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணணுமோ அதுக்கு பண்ண மாட்றாங்க. இந்த மாதிரி ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணிட்டேன், ஜாதி மாதிரி லவ் பண்ணிட்டேன், அதுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறதோ இது பண்ணுறதோ நினைக்கும் போது எனக்கு இந்த சொசைட்டி மேலே தான் கோவமே வருது.
எல்லாத்துலேயும் தப்பு தான். ஆனால் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து தானே ஆகணும். ரிலீஜியஸாக ரொம்பவும் இருந்தாலும் இதுதான். எல்லாரையும் இந்த மாதிரி நான் தொட மாட்டேன்ப்பா, இவங்கெல்லாம் எனக்கு இல்லைப்பா, அவங்க கிட்டலாம் ஒதுங்கி தான் அப்படிலாம் இருந்தால் ரொம்ப மோசம் இந்த இதில்.
அது அந்த லவ்வர்ஸ் டீம், அது கப்பல்ஸை பொறுத்து. அந்த பசங்களும் நல்ல பையன், பொண்ணும் நல்ல பொண்ணு பொழைச்சுப்பாங்க அப்படின்னா அப்பா மேலதான் தப்பு. இல்ல பொழைச்சிக்க மாட்டாங்க, அப்பா பிரச்சனை பண்றாருன்னா அப்பா அப்பா தான் ஹீரோ, அவ்வளவுதான். அந்த கப்பல்ஸ்க்கு ஏத்தாம மாறும்.
சரி,
பேரண்ட்ஸ் வந்து ஆமா அவங்க சொல்றது மேபி ஓகேவா இருக்கும். அது லவ் வந்து இது தப்பான ஏதோ ஒரு லவ்வாக கூட இருந்ததுன்னா அது பேரண்ட்ஸ் தண்டிக்க வேண்டியது தான். கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே. அதுல இப்போ லவ்ங்கிறது மோசமான மாதிரி போயிட்டு இருக்கு.
அது மோஸ்ட்லி அவங்க அவாய்ட் பண்ணிடலாம். அதாவது அது இந்த ஜென்ரேஷன்ல யாரும் பாக்குறது கிடையாது, அவாய்ட் பண்ணிடலாம் மோஸ்ட்லி ப்ரோ. மோஸ்ட்லி இப்போலாம் பேரண்ட்ஸ்லாம் வந்து அலோவ் பண்ணிடுறாங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் திங் எதனால அவங்க வேணான்னு சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து அவங்க வந்து ஒரு மைண்ட் செட் வச்சிருக்காங்க, பையனா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் மத் வேணான்னு சொல்றாங்க பையனை. மற்றபடி கேஸ்ட்ல இப்போ இந்த ஜென்ரேஷன்ல பார்க்கறது கிடையாது.
அது இன்னும் அவங்க இன்னும் வளரலை. எஜுகேஷன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். வெளியே போய் தமிழ்நாடு விட்டு வெளியே போகும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களே யோசிப்பாங்க, கேஸ்ட் வந்து முக்கியம் இல்லைன்றதை அவங்களே யோசிப்பாங்க. இல்லை இல்லை நார்மலாகவே முந்திலேருந்தே பார்த்துருக்க கூடாது. நம்ம அப்போ பார்த்துருக்கோம். இப்போ இப்போ பார்க்காம இருக்கிறது யங்ஸ்டர்ஸோட கையில் தான் இருக்குது. இப்போ பார்க்காம இருக்கு.
அதாவது கேஸ்ட் மாதிரி திருமணம் அவங்கள வெட்டுவன்லாம் சில பேர் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அவங்க வளர்ந்த இது அப்படி இல்லை, சரௌண்டிங் ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க அப்படி வளர்ந்துருக்காங்க. ஸோ வந்து அவங்க இதில் தான் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு ஃபேமிலியுமே நம்ம வந்து இது பண்ணாமல் ஏமாத்தாம பண்ணால் நல்லது தான். ஆனால் அவங்க ரொம்ப வெட்டு அதெல்லாம் தப்பு தான்.
அவங்க லவ் பண்ணுறாங்க, இன்னும் வந்து எவ்வளோ நம்ம டெவலப் ஆகிட்டோம். இன்னமும் நம்ம கேஸ்ட்டு ரிலீஜியன் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. அந்தந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும். நம்ம சும்மா கேஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நீங்கள் பாருங்கள், இந்த கேஸ்ட்டு இது பண்ணுறவங்க, இந்த வெட்டுறவங்க குத்துறவங்களாம் வந்து அவங்களுக்கு அதை விட்டா வேறு எதுவுமே தெரியாது. உண்மையாலுமே ஒரு ஒரு நாலேஜபிளான பர்சனாக இருந்தால் அதை பற்றி திங்க் கூட பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு போயிடுவாங்க.
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் வந்து லைக் ஃபர்ஸ்ட்லி ரொம்ப ஃபால்ஸான திங். பிடிச்சி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, அது ஃபார் எவர் இருக்கணும். That's the good thing. அதில் மாறி ரிலீஜன் மாதிரி பண்ணுறது, கேஸ்ட் மாதிரி, அதெல்லாம் தப்பு எதுவும் இல்லை. It's normal thing.